அதனால தான் நான் போன வாரம் பேசினேன், வெளிப்படையான கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழணும். அப்போ தான் தெரியும் நீங்கள் கிறிஸ்தவன்னு. க்ராஸை போட்டால் பத்தாது. அந்தியோக் சபையில் கிறிஸ்தவர்கள் என்று ஒரு கூட்டத்துக்கு பேர் அங்கே இருக்கிற பட்டணத்தில் உள்ள ஜனங்க கொடுத்தாங்க. கேளுங்க, நல்லா கேளுங்க. அந்தியோக் பட்டணத்தில் ஒரு கூட்டம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவோடைய போதனையை பின்பற்றி வாழ்ந்த ஒரு கூட்டத்தை பார்த்து அங்குள்ளவர்கள், ஆனால் அங்குள்ள மற்ற இனத்தார்கள், கிறிஸ்தவங்கள்ல மற்ற இனத்தார்கள், ஏன்னா அங்கிட்டு கிறிஸ் அப்போ இன்னும் கிறிஸ்து என்ற வார்த்தை, கிறிஸ்டியன் என்ற வார்த்தையே வரல. இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அந்த வார்த்தையே வரல. அங்கே தான் மொதல் தடவை ஒரு கூட்டம் ஜனங்கள் இயேசுவை நம்பி அவருடைய போதனையை நம்பி வாழ்ந்திருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று மற்றவர்கள் சொன்னாங்க. அதாங்க அடையாளம், அதான் அடையாளம். உங்களை பார்க்கும்பொழுது, என்னை பார்க்கும்பொழுது என்ன சொல்லணும்? இவர்கள் ஆண்டவருடைய ஜனங்கள், இவங்க கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி பேரிடணும். அதனால தான் நான் போன வாரம் பேசினேன், வெளிப்படையான கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழணும். அப்போ தான் தெரியும் நீங்கள் கிறிஸ்தவன்னு. க்ராஸை போட்டால் பத்தாது. ஏ சாரி, நான் அந்த க்ராஸை பேசுகிறேன். ஓகே, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அவங்க காடியில் க்ராஸை தொங்க விட்டா. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க வசனம் ஸ்டிக்கரை நிறையா க்ராஸ் ஸ்டிக்கரை ஒட்டிட்டா நாங்கள் கிறிஸ்தவங்க. சில பேர் தங்கத்தில் க்ராஸ் செஞ்சு போட்டுவாங்க சங்கிலில். ஓகே சார், இந்த இந்த சிம்பிள், ஓகே, இந்த சிம்பிள் வந்து என்னது? Doesn't reflect you as a Christian when you are not living according to it. ஒரு கிராஸை போட்டுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை இல்லைன்னா அந்த கிராஸ்க்கு என்னால் மதிப்பு இல்லை. இங்கே நிறையா பேர் கிராஸ் போட்டுக்கிறாங்க, ஆனால் தண்ணி அடிக்கிறாங்க, உடம்பு பூரா பச்சை குத்திக்குவாங்க, காது காதில் தோடு குத்திக்குவாங்க. கேட்டால் கிறிஸ்தவங்க. ஏன் அந்த ஒரு கிராஸ் போட்டுக்கனால இல்லை பச்சை குத்திக்குவாங்க கிராஸை.
அது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்கள் உலகத்துக்கு அப்படின்னா உலகத்துக்கு பிரித்து எடுத்த ஒரு வாழ்க்கை. உலகத்தோட ஒத்த வேஷம் தரிக்காமல் உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு கூட்டம். எதுக்கு? அவருடைய ஆதாரமாக அடையாளமாக இருக்க.